தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி போட்டியிடும் பத்து தொகுதிகள் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் கடந்த முறை போட்டியிட்ட ஆரணி, திருச்சி, தேனியில் இந்த முறை காங்கிரஸ் போட்டியிடவில்லை. இந்நிலையில் ஆரணி மற்றும் தேனியில் திமுக போட்டியிடும் என்ற தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தி. புதுச்சேரியில் காங்கிரஸ் மீண்டும் போட்டியிடுகிறது. திமுக தலைவர் மு க ஸ்டாலின், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். ஆரணிக்கு பதில் கடலூரில் காங்கிரஸ் இந்த முறை போட்டியிடுகிறது. அதேபோல திருச்சிக்கு பதில் மயிலாடுதுறையில் காங்கிரஸ் கட்சி போட்டியிடுவதும் குறிப்பிடத்தக்கது. இது பற்றிய கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார். கடந்த முறை போட்டியிட்ட ஆரணி, தேனி, திருச்சி ஆகிய தொகுதிகளை இந்த முறை காங்கிரஸ் விட்டுக் கொடுத்திருக்கிறது.
வணக்கம்.
இந்நிலையில் ஆரணி, தேனியில் திமுக போட்டியிடப் போவதாகவும் நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய முதற்கட்ட கருத்துக்கள்.
இல்ல, ஏற்கனவே இந்த காங்கிரஸுக்கு தொகுதிகள் ஒதுக்கீடு பண்றதுல வந்து இந்த சில தொகுதிகள் இன்க்ளூடிங் திருவள்ளூர் கூட போயிடுன்னு சொன்னாங்க. பட் திருவள்ளூர் இப்போ விட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க சொல்ற மாதிரி வந்து தேனி, திருச்சி போன்ற விஷயங்கள் வந்து ஆரணி போன்ற விஷயங்கள், ஆரணியில வந்து திமுக போட்டி போடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தேனியில வந்து தங்கத்தமிழ்ச்செல்வன் திமுக சார்பாக போட்டி போடுறதுக்காக வாய்ப்பு இருக்கு. போன வாட்டி வந்து ஈவிகேஎஸ்க்கு லேட்டாக தான் ரொம்ப கொடுத்தாங்க. அதனால அவர் சரியா ஒர்க் பண்ண முடியல, அதனால தோல்வியை தழுவினார். இந்த வாட்டி அங்கே வந்து தங்கத்தமிழ்ச்செல்வன் வந்து ஒரு நல்ல கேண்டிடேட்டு. அவருக்கு அமமுக இருந்தபோதே ஒரு லட்சத்துக்கு மேலே ஓட்டுகள் வாங்கினார். ஸோ இந்த வாட்டி அவர் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தேனியில் இருக்கு. அதனால அவங்க எடுத்திருப்பாங்க. திருச்சி வந்து மதிமுக கேட்கறதுனால அதை கொடுத்துருப்பாங்க. பட் அது இதுக்கு பதிலாக கொடுக்கப்பட்ட தொகுதிகள் வந்து மயிலாடுதுறை, நெல்லை போன்ற தொகுதிகள் இருக்கு இல்லையா? மயிலாடுதுறை, நெல்லை இந்த தொகுதிகள், இந்த தொகுதிகளை பொறுத்த மட்டும் மயிலாடுதுறையை பொறுத்த மட்டும் அது காங்கிரஸுக்கு எந்த அளவுக்கு ஃபேவரபிள் தெரியாது. பட் ஆனால் வந்து நிச்சயமாக அங்கே திமுக கூட்டணி கட்சிகள் கட்சிகளோட பலம் காரணமாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி திருநெல்வேலியும் வந்து நிச்சயமாக வந்து கூட்டணி கட்சிகளுடைய பலத்தோடு வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நீங்க இன்னொரு தொகுதி என்ன சொன்னீங்க, அந்த அது என்ன தொகுதி அது?
ஆரணி, தேனியில் இந்த முறை டிஎம்கே போட்டியிட போறதா சொல்லியிருக்காங்க.
ஹலோ, இல்ல இல்ல நெல்லை, நெல்லை, மயிலாடுதுறை, அப்புறம் இன்னொரு
திருச்சிக்கு பதில் இந்த முறை மயிலாடுதுறை ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
மயிலாடுதுறை மயிலாடுதுறை நெல்லை இன்னொரு தொகுதி.
நெல்லை, மயிலாடுதுறை, மூணாவது ஒரு தொகுதி சொன்னீங்களே.
ஆரணி, திருச்சி, தேனி ஆகிய மூன்று தொகுதிகளில் இதற்கு முன்பு காங்கிரஸ் போட்டியிட்ட நிலையில இந்த மூன்று தொகுதிகளையும் இந்த முறை காங்கிரஸ் போட்டியிடவில்லை.
அதான் இந்த முறை போட்டியிடவில்லை. அதற்கு பதிலாக எந்த தொகுதியில் ஒதுக்கப்பட்டிருக்கின்றனு கேட்கிறேன்.
ஆரணிக்கு பதில் கடலூர், திருச்சிக்கு பதில் மயிலாடுதுறை ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
ஆ கடலூர். ஆ அந்த கடலூர் தொ கடலூர் தொகுதி வந்து பெரும்பாலும் இந்த தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக இருந்த கே எஸ் அழகிரிக்காக அந்த தொகுதியை வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல திருநாவுக்கரசர் தலைவராக இருந்தபோது அவரை வந்து தலைவர் பதவியை நீக்கிட்டு அழகிரியை கொண்டு வந்தபோது அவருக்கு திருநாவுக்கரசுக்கு திருச்சி தொகுதியை கொடுத்தாங்க. ஸோ இந்த வாட்டி அழகிரி பதவியிலேருந்து போயிருக்காரு, அவர் கடலூர் கேட்கிறாரு. அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுப்பதற்காக காங்கிரஸ் அந்த தொகுதியை கேட்டுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவர் கடலூரை பொறுத்த மட்டும் அழகிரி வந்து கொஞ்சம் பாப்புலரான அந்த ஏரியாவில் பாப்புலராக இருக்கிறார். அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு என்பதில் மறுப்பதற்கில்லை. இப்போ திருச்சி திருநாவுக்கரசரை வந்து காங்கிரஸ் எப்படி அதை ரீஹாபிலேட் பண்ண போறாங்க, விஷ்ணு பிரசாத் எப்படி பண்ண போறாங்க போன்ற விஷயங்கள்லாம் இருக்கிறத பார்க்கலாம். தேனியில ஈவி கே இளங்கோவன் வந்து இதாயிட்டாரு, அவர் எம்எல்ஏ ஆயிட்டாரு. ஸோ காங்கிரஸ்ல வந்து ஒரு சின்ன ஒரு குழப்பம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. திருநாவுக்கரசை வந்து எப்படி அகாமடேட் பண்ண போறாங்கன்னு தெரியல. மற்றபடி கொடுக்கப்பட்ட மாற்று தொகுதிகள் மூன்று மற்ற மற்ற தொகுதிகள் அது நெல்லை, மயிலாடுதுறை, கடலூர் தொகுதிகள்லாம் வந்து நிச்சயமாக காங்கிரஸ் வந்து கூட்டணி பலம் காரணமாக கண்டிப்பாக அது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பது என் கருத்து.
உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.